தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். தளபதி அறுபத்தொம்போதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ தளபதி அறுபத்தொம்போதோட அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு வந்தாலுமே அடுத்தடுத்த அப்டேட்டை பற்றி சில தகவல்கள் வந்து வெளியாகியிருக்கு. அதாவது இந்த திரைப்படத்தோட ஹீரோயின், அதுக்கப்புறம் முக்கிய கதாபாத்திர பாத்திரத்தில் நடிக்கும் நடிகர்களை பற்றி அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தை வந்து அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்தை அஃபிஷியலாக அந்த போஸ்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான காரணமே வந்து தளபதி விஜய் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவாக தான் தளபதி ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தளபதி அவர்களோட கடைசி திரைப்படம் தளபதி அறுபத்தொம்போது. ஸோ இது வந்து சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப கிரிஞ்சான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் பியூரான தளபதி ரசிகனாக இருந்தால் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ வந்து நான் பார்த்து வளர்ந்த ஒரு ஒரு ஆள் வந்து இதோட முடிய போகுது, அவரோட எரா வந்து இதோட முடிய முடிய போகிறது, இதுக்கு மேலே வந்து நான் வந்து எதையுமே அவரை பார்த்து என்னால் கற்றுக்க முடியாது. ஸோ அவரை பார்த்து தான் வந்து நல்ல விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன், சொசைட்டியை கற்றுக்கிட்டேன். ஸோ அவர் இல்லாமல் இப்போ நான் என்ன ஒரு விஷயத்தை கற்றுக்க போகிறேன், என்ன நான் எப்படி மாற்றிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தர். ஸோ இன்றைக்கி வந்து அஃபிஷியலாக தளபதி அறுபத்தொம்போது திரைப்படத்தோட ஃபஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துவிட்டது. எச் வினோத் அவர்கள் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறாங்க. அனிருத் அவர்கள் மியூசிக் கொடுக்குறாங்க. ஸோ தளபதி அவர்கள் கையில் வந்து ஏதோ தீப்பந்தம் ஏற்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து வந்துவிட்டது. கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து இந்த திரைப்படத்தை தயாரிக்கிறாங்க. அஃபிஷியலாக அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகுது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்டை பற்றி தான் தகவல் வந்து வெளியாகியிருக்கு. அதாவது இந்த திரைப்படத்தோட ஹீரோயின் அப்டேட். ஸோ நாம் எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாவில் பேசுறது என்னென்னா, இந்த திரைப்படத்துக்கு வந்து சமந்தா அவர்கள் நடித்தால் நல்லாயிருக்கும், ராஷ்மிகா நடித்தால் நல்லாயிருக்கும், நயன்தாரா, த்ரிஷா, அந்த மாதிரி நிறைய பேரோட லிஸ்ட்டை வந்து நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். ஆனால் வந்து அது கிடையாது. இந்த திரைப்படத்தில் புது ஹீரோயினை வந்து இறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரெண்டு ஹீரோயினை வந்து இறக்க போகிறாங்களா. ஒன்று வந்து புது ஹீரோயின், அது வந்து ரிவீல் ஆகாமல் இருக்குது. இன்னொருத்தர் வந்து பூஜா ஹெக்டேக் அவர்கள் தான் மீண்டும் வந்து இந்த திரைப்படத்தில் ஹீரோயினை நடிக்கிறாங்க. தளபதி கூட பீஸ்ட் திரைப்படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொரு ஹீரோயின் வந்து சர்ப்ரைஸாக ரிவீல் பண்ணாமல் வச்சுருக்காங்களா, அது வந்து ஒரு பிரபலமான ஹீரோயின் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சவுத் இந்தியா பிரபலமான ஹீரோயின் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது சமந்தாவும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதை தொடர்ந்து ரெண்டு முக்கிய நடிகர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் நடிக்க போகிறாங்களா, ரெண்டு முக்கிய ஹீரோயிஸ் வந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து மோகன்லால் அவர்கள் நடிக்க போகிறாங்க. ஏற்கனவே தளபதி கூட ஜில்லா திரைப்படத்தில் வந்து மோகன்லால் அவர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தாங்க. அதை தொடர்ந்து விஜய் சேதுபதி அவர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. இவரும் வந்து ஏற்கனவே மாஸ்டர் திரைப்படத்தில் தளபதிக்கு ஈக்குவலான ஒரு வில்லனாக வந்து ஒரு ஹீரோ வந்து இந்த திரைப்படத்தில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து தளபதி அறுபத்தொம்போதில் வந்து இணைந்திருக்காங்க. அன்அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்திருக்கு. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து மிக விரைவில் வந்து வரப்போகிறது. அதை தொடர்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த திரைப்படத்துல வந்து இன்னும் வந்து ரெண்டு முக்கிய தமிழ் ஹீரோஸ் வந்து இணைய போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து மிக விரைவில் வரும். அதுக்கான ரிவீலும் வந்து இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து ரிவீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தளபதி அறுபத்தொம்போது ஏன் ஒரு வருஷம் எடுத்துக்கிறாங்க, அக்டோபர் மாதம் வரைக்கும் போகுது? இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் அந்த அளவு பெரிய திரைப்படமாக கேட்டால் இல்லவே இல்லை. இந்த திரைப்படம் வந்து அவ்வளோ பெரிய திரைப்படம்லாம் கிடையாது. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தான் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாகிறதாம். ஆனால் வந்து தளபதி தான் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நிறைய நாள் வந்து கால் ஷீட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. நூற்றி இருபது டேஸ் மேலே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து தளபதி அவர்கள் கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து அக்டோபர் எண்டில் வந்து ஆரம்பிக்க போகிறது. அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஜனவரி அப்படி இல்லைன்னா பிப்ரவரிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தளபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ ஏன் அக்டோபர் மாதம் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து இருக்கும். தளபதி தான் வந்து இந்த திரைப்படத்தை அக்டோபர் மாதம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுங்க, அப்போ தான் வந்து அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தளபதி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து தன்னோட அரசியல் தன்னோட ஷூட்டிங்கை வந்து மூணு மாதத்தில் தளபதி முடிச்சா அதுக்கப்புறமா அரசியல் பயணத்தில் வந்து தளபதி அவர்கள் ஈடுபட போகிறாங்க. ஸோ அக்டோபர் மாதம் இந்த திரைப்படம் வந்து வெளியாக போகிறது. ஸோ இதுக்கான ஃபர்ஸ்ட் லுக், அதுக்கப்புறமா படத்தோட செகண்ட் சிங்கிள், ஃபர்ஸ்ட் சிங்கிள், இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த அப்டேட்டும் வந்து கண் கலங்க வைக்க போகிறது தளபதி ரசிகர்களை. ஸோ இதை பற்றி தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். தளபதி அறுபத்தொம்போதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ தளபதி அறுபத்தொம்போதோட அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு வந்தாலுமே அடுத்தடுத்த அப்டேட்டை பற்றி சில தகவல்கள் வந்து வெளியாகியிருக்கு. அதாவது இந்த திரைப்படத்தோட ஹீரோயின், அதுக்கப்புறம் முக்கிய கதாபாத்திர பாத்திரத்தில் நடிக்கும் நடிகர்களை பற்றி அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தை வந்து அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்தை அஃபிஷியலாக அந்த போஸ்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான காரணமே வந்து தளபதி விஜய் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவாக தான் தளபதி ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தளபதி அவர்களோட கடைசி திரைப்படம் தளபதி அறுபத்தொம்போது. ஸோ இது வந்து சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப கிரிஞ்சான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் பியூரான தளபதி ரசிகனாக இருந்தால் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ வந்து நான் பார்த்து வளர்ந்த ஒரு ஒரு ஆள் வந்து இதோட முடிய போகுது, அவரோட எரா வந்து இதோட முடிய முடிய போகிறது, இதுக்கு மேலே வந்து நான் வந்து எதையுமே அவரை பார்த்து என்னால் கற்றுக்க முடியாது. ஸோ அவரை பார்த்து தான் வந்து நல்ல விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன், சொசைட்டியை கற்றுக்கிட்டேன். ஸோ அவர் இல்லாமல் இப்போ நான் என்ன ஒரு விஷயத்தை கற்றுக்க போகிறேன், என்ன நான் எப்படி மாற்றிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தர். ஸோ இன்றைக்கி வந்து அஃபிஷியலாக தளபதி அறுபத்தொம்போது திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துவிட்டது. எச் வினோத் அவர்கள் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறாங்க. அனிருத் அவர்கள் மியூசிக் கொடுக்குறாங்க. ஸோ தளபதி அவர்கள் கையில் வந்து ஏதோ தீப்பந்தம் ஏற்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து வந்துவிட்டது. கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து இந்த திரைப்படத்தை தயாரிக்கிறாங்க. அஃபிஷியலாக அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகுது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்டை பற்றி தான் தகவல் வந்து வெளியாகியிருக்கு. அதாவது இந்த திரைப்படத்தோட ஹீரோயின் அப்டேட். ஸோ நாம் எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாவில் பேசுறது என்னென்னா, இந்த திரைப்படத்துக்கு வந்து சமந்தா அவர்கள் நடித்தால் நல்லாயிருக்கும், ராஷ்மிகா நடித்தால் நல்லாயிருக்கும், நயன்தாரா, த்ரிஷா, அந்த மாதிரி நிறைய பேரோட லிஸ்ட்டை வந்து நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். ஆனால் வந்து அது கிடையாது. இந்த திரைப்படத்தில் புது ஹீரோயினை வந்து இறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரெண்டு ஹீரோயினை வந்து இறக்க போகிறாங்களா. ஒன்று வந்து புது ஹீரோயின், அது வந்து ரிவீல் ஆகாமல் இருக்குது. இன்னொருத்தர் வந்து பூஜா ஹெக்டேக் அவர்கள் தான் மீண்டும் வந்து இந்த திரைப்படத்தில் ஹீரோயினை நடிக்கிறாங்க தளபதி கூட.
பீஸ்ட் திரைப்படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொரு ஹீரோயின் வந்து சர்ப்ரைஸாக ரிவீல் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு பிரபலமான ஹீரோயின் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சவுத் இந்தியா பிரபலமான ஹீரோயின் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது சமந்தாவும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதை தொடர்ந்து ரெண்டு முக்கிய நடிகர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் நடிக்க போகிறாங்களா, ரெண்டு முக்கிய ஹீரோயின்ஸ் வந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து மோகன்லால் அவர்கள் நடிக்க போகிறாங்க. ஏற்கனவே தளபதி கூட ஜில்லா திரைப்படத்தில் வந்து மோகன்லால் அவர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தாங்க. அதை தொடர்ந்து விஜய் சேதுபதி அவர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. இவரும் வந்து ஏற்கனவே மாஸ்டர் திரைப்படத்தில் தளபதிக்கு ஈக்குவலான ஒரு வில்லனாக வந்து ஒரு ஹீரோ வந்து இந்த திரைப்படத்தில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து தளபதி அறுபத்தொம்போதில் வந்து இணைந்திருக்காங்க. அன்அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்திருக்கு. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து மிக விரைவில் வந்து வரப்போகிறது. அதை தொடர்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த திரைப்படத்துல வந்து இன்னும் வந்து ரெண்டு முக்கிய தமிழ் ஹீரோஸ் வந்து இணைய போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து மிக விரைவில் வரும். அதுக்கான ரிவீலும் வந்து இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து ரிவீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தளபதி அறுபத்தொம்போது ஏன் ஒரு வருஷம் எடுத்துக்கிறாங்க, அக்டோபர் மாதம் வரைக்கும் போகுது. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் அந்த அளவு பெரிய திரைப்படமாக கேட்டால் இல்லவே இல்லை. இந்த திரைப்படம் வந்து அவ்வளோ பெரிய திரைப்படம்லாம் கிடையாது. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தான் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாகிறதாம். ஆனால் வந்து தளபதி தான் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நிறைய நாள் வந்து கால் ஷீட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. நூற்றி இருபது டேஸ் மேலே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து தளபதி அவர்கள் கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து அக்டோபர் எண்டில் வந்து ஆரம்பிக்க போகிறது. அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஜனவரி அப்படி இல்லைன்னா பிப்ரவரிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தளபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ ஏன் அக்டோபர் மாதம் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து இருக்கும். தளபதி தான் வந்து இந்த திரைப்படத்தை அக்டோபர் மாதம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுங்க, அப்போ தான் வந்து அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தளபதி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து தன்னோட அரசியல் தன்னோட ஷூட்டிங்கை வந்து மூணு மாதத்தில் தளபதி முடிச்சா அதுக்கப்புறமா அரசியல் பயணத்தில் வந்து தளபதி அவர்கள் ஈடுபட போகிறாங்க. ஸோ அக்டோபர் மாதம் இந்த திரைப்படம் வந்து வெளியாக போகிறது. ஸோ இதுக்கான ஃபர்ஸ்ட் லுக், அதுக்கப்புறமா படத்தோட செகண்ட் சிங்கிள், ஃபர்ஸ்ட் சிங்கிள், இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த அப்டேட்டும் வந்து கண் கலங்க வைக்க போகிறது தளபதி ரசிகர்களை. ஸோ இதை பற்றி.